SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த வார பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி வந்து மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே வந்து எல்லா காரியத்தையும் ரொம்ப அழகாக சாதிச்சிருவீங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து அது எதிராளிக்கு வந்து மகுடி ஊதுற பா மகு அதாவது பாம்புக்கு மகுடி ஊதுற மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகாக பேசி எல்லா காரியத்தையும் ரொம்ப அழகாக சாதிச்சிருவீங்க. இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே எல்லா காரியத்தையும் ரொம்ப அழகாக சாதிப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க, வசனகர்த்தாக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்கள், இவங்கெல்லாம் உங்களுடைய திறமையின் மூலமாக பெரிய லெவலில் பெரிய லெவலில் பிரகாசமாக இருப்பீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல இந்த வார ஆரம்பத்திலேயே வந்து இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். ஒரு ரெண்டு நாட்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்புங்க. பேச்சு திறமை தான். பேச்சு திறமையின் மூலமா எல்லா காரியத்தையும் எல்லாம் சாதிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள், அரசு வேலைகளுக்கு அரசு வேலை தொடர்பாக சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், சூரியன், சந்திரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. மறைபொருளான விஷயங்கள், இது வரைக்கும் வந்து தேடிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான அந்த முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதுல சாதிச்சிருவீங்க. அதுல வெற்றிகளையும் பார்ப்பீங்க. பொருளாதார வரவு, அதாவது பொருள் வரவு, எதிர்பாராத தன வரவு, எதிர்பாராத பொருள் வரவு, அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், அரசாங்கத்தின் மூலமாக லாபங்கள். அரசாங்கத்தில் வந்து ஒரு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செக்கெல்லாம் ட இது நாள் வரைக்கும் ரொம்ப நாளாக ஒரு தடங்கல் இருந்துகிட்டே இருந்தது. அது எல்லாமே டக்கு டக்குன்னு கைக்கு வந்துடும். அது எல்லாமே ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக சால்வ் பண்ணி ரொம்ப அழகாக பேச்சு திறமையின் மூலமாக எல்லாத்தையும் சாதிச்சிருவீங்க மிதுன ராசிக்காரங்க. இந்த வாரத்தில் வந்து அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பொருள் வரவு உண்டு. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிதான், பெரிய லெவலில் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருள் வரவு வந்து இந்த டயத்தில் நல்ல ஒரு லாபகரமான பொருள் வரவு வரும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். லாபம் வந்து ஓரளவு வந்து லாபம், இந்த அளவு லாபம் வரும், இந்த அளவுக்கு வந்து வருமானம் கிடைக்கும் அப்படி எதிர்பார்த்துருப்போம் இல்லைங்களா? அதை விட அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வரணும்னு எதிர்பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானம், உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக வந்து எல்லா காரியத்தையும் எல்லாமே அழகாக இந்த டயத்தில் சாதிச்சுக்கோங்க. அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று, அங்கே போய் அங்கே பேசினாதான்ப்பா நமக்கு அமௌண்ட் கிடைக்கும், அங்கே போய் அங்கே பேசினாதான்ப்பா இந்த பிரச்சனை தீரும், அங்கே போய் பேசினாதான்ப்பா இந்த சொத்து வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து இந்த அஞ்சு ஆறு இந்த டேட்டில் வச்சுக்கோங்க.
இப்படி நீங்கள் இந்த தேதிகளில் போய் வந்து நீங்கள் முயற்சிகள் பண்ணும்போது கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி எட்டாம் தேதி, இந்த ஏழு எட்டாம் தேதியில் வந்து புதிய முயற்சிகள் புதிய முயற்சிகள் பண்ணுங்க. வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் போடுங்க. ஆந்தையும் வந்து வேலையில் இருக்கும், வேற ஒரு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான். உங்களுக்கு உங்களுடைய மனசுக்கு பிடிச்சமான விஷயங்கள்ல வந்து நீங்கள் முயற்சிகள் எடுத்தால் கூட சரிதான். இதை கொஞ்சம் மறைபொருளாக சொல்கிறேன். உங்கள் மனசுக்கு பிடிச்சமான விஷயங்கள் வந்து நீங்கள் முயற்சிகள் எடுத்தாலும் சரிதான். ஏழாம் தேதி எட்டாம் தேதி இந்த டயத்தில் வந்து நல்ல நல்ல விதமான வெற்றிகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்று இந்த நாட்களில் வந்து இந்த நாட்களில் வண்டி வாகன சேர்க்கைகள் கன்ஃபார்மாக வந்து கிடைக்கும். ஒரு வாகனம் வாங்கலாம், எந்த தேதியில் வாங்கலாம், ஒன்பது பத்து பதினொன்று இந்த நாட்களில் வந்து நீங்கள் ஒரு வாகனம் வாங்குங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயின் சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த டயத்தில் நடக்கும். தாயினுடைய பூர்வீக சொத்து இருந்துன்னு வச்சுங்களேன், ரொம்ப நாளாக வந்து நமக்கு தெரியாமலே இருந்திருக்கும். இந்த டயத்தில் வந்து தெரியும். தெரிஞ்சு அது வந்து அதன் மூலமாக வந்து ஒரு நல்ல ஒரு லாபம் வந்து இந்த டயத்தில் கிடைக்கும். இந்த டயத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி அப்படின்னா சனி பகவான் தான். அவர் வந்து அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு பாக்யஸ்தானத்திலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. ராசிக்கு பாக்யஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் கொஞ்சம் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப எதிர்பார்ப்புகளை வந்து இந்த டயத்துல இந்த டயத்துல மிதுன ராசிக்காரங்க அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் ஓரளவு கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் பண்றதுனால நம்ம ரொம்ப எதிர்பார்த்திருந்தோம்னா அதை கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுப்பாரு. ஏன்னா வக்ரத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா, யாரு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்றதுனால அந்த பாக்கியங்கள் இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவு கம்மி பண்ணுவாரு. பெரிய லெவலில் வந்து நம்ம நம்ம பெரிய ஒரு ஒரு அமௌண்ட் கிடைக்கணும், பெரிய லெவலில் வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஓரளவு வந்து சுருக்கிக்கோங்க. அது ரொம்ப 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 நல்லது. உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழிலில் வந்து விருத்தி வந்து அதிகமாக இருக்கும். அதே டயத்தில் வந்து ஆசைகளும் வந்து அதிகமாக இருக்கும். வேற லெவலில் பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், ரொம்ப ஆசைகள் எல்லாம் படுவீங்க. அந்த விஷயத்தான் சொல்ல வந்தேன். அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது மிக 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 நல்லது. யாருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு. இந்த வாரத்தில் வந்து மிதுன ராசிக்காரங்க அம்மன் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. அம்மன் வழிபாடு மிக மிக சிறப்பு. எந்த ஒரு அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரிதான், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்லை அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு போங்க. போய் அம்பாளுக்கு வந்து அரளிப்பூ மாலை சூடுங்க, இரண்டு அகல் விளக்குகள் போடுங்க. அதன் மூலமா தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த தொழிலில் இருக்கிற அந்த வக்ரகதின்னு சொல்றீங்களா, சனி பகவானுடைய வக்ரகதி வந்து கொஞ்சம் ஓரளவு நிவர்த்தி ஆகும். பிரச்சனைகள் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். எடுத்துக்கிட்ட எல்லா காரியத்திலையுமே வந்து ரொம்ப அழகாக சக்சஸ் பண்ணுவீங்க. இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.